தங்கத்தை தரம் பிரித்து இந்தியாவை தலைநிமிரச் செய்த நமது தங்கவயலில் இன்னும் நடந்தேறி வருகிறது வருந்தத்தக்கக்கூடிய வாழ்வுரிமைக்கான போராட்டம். அந்த வகையில் இன்று ஸ்விம்மிங் பாத்லைன் தாய் குலங்கள் ஒன்று கூடி இருபத்தி மூன்றாம் நாள் அமைதி போராட்டம் நடத்தி வரும் பெம்மெல் ஒப்பந்த தொழிலாளர்களை ஆதரித்து பேசினர். பின்பு தரமான கேள்வி கனாக்களை பெம்மெல் மேனேஜ்மெண்டிடம் அனல் பறக்க கேட்டனர்.
நாங்க இங்க இந்த பெம்மெல் போராட்டத்துக்காக நாங்க தாய்மார்களெல்லாம் ஒன்று கூடி அவங்களுக்கு அந்த போராட்டத்துக்கு நாங்க எல்லாரும் உறுதுணையா இருக்கிறதுக்காக எங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வந்திருக்கிறோம். அந்த போராட்டம் நல்லபடியா எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்க வச்சிருக்கிற டிமாண்ட் எல்லாம் மேனேஜ்மெண்ட் ஏத்துக்கின்னு அவங்களுக்கு நல்லது செய்யணும்னுட்டு நாங்க எல்லாம் வல்ல கடவுளை கேட்டு வேண்டிக்கிறோம் நாங்க மகளிர் சார்பாக. இன்னொன்னு, எப்பவும் இந்த இருபத்தி மூணு நாளாயும் அவங்களுடைய கோரிக்கைகளை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அந்த மேனேஜ்மெண்ட் காதுல போட்டுக்காத இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. நாங்க மகளிராக பெண்களால எதையும் சாதிக்க முடியும். இந்த போராட்டத்துக்கு எந்த முடிவும் தெரியல, என்ன தெரிவிக்கல என்ன மேனேஜ்மெண்ட். இதுக்காக நாங்க பயங்கர போராட்டத்துல இறங்குறதுக்கு நாங்க தாய்மார்கள் எல்லாம் உறுதுணையா இருக்குவோம், இருக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இருபத்தி மூணு நாளா தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்துக்கினே இருக்குது. இருபத்தி மூணு நாள்ல மழை, வெயில், குளிரு, பனியில எல்லாம் பசங்க உக்காந்துக்குன்னு எல்லாரும் நாங்க பெத்த பிள்ளைங்க. நாங்க இருபத்தஞ்சு வயசுல கான்ட்ராக்டா எடுக்கிறோம். அறுபது வயசு வரைக்கும் அவங்க கான்ட்ராக்ட் தொழிலாவே இருந்து வெளியே வராங்க. அவங்களுக்கான எந்த ஒரு கிராஜுவேட்டையும் கொடுக்கறது கிடையாது, அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கறது கிடையாது. அவங்க செய்யற தொழிலுக்கு அவங்க செய்யற வேலைக்கு முழு சம்பளமும் கொடுக்கறது கிடையாது. உக்காந்துன்னு இருக்கிற எம்ப்ளாயிஸ்ங்களுக்கு உட்காந்து லேப்டாப்ல உக்காந்து தட்டுற எம்ப்ளாய்க்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். இவன் உக்காந்து புள்ளைங்க என் புள்ளைங்க உக்காந்து வேர்வை தண்ணி சிந்தி இரும்ப தூக்கி இரும்ப ஒடிச்சு எது தேவையோ அதை செஞ்சு மேனேஜ்மெண்ட் ஒண்ணு கேட்டோம்னா அதை நாளா செஞ்சு என் புள்ளைங்க குடுக்குதுங்க. அந்த புள்ளைங்க குடுக்கறதுக்கு அவனுக்கு குடுக்குற சம்பளம் வெறும் பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் தான். இந்த பதினஞ்சாயிரம் பதினேழாயிரத்தை வச்சு நீ என் புள்ளைங்க எப்படி குடும்பம் நடத்துவானுங்க? ஒரு கே ஜெர்சி இன்னைக்கு எண்பது ரூபாய், எண்பது ரூபாய் ஒரு கே ஜெர்சி. பசங்க மூணு இந்த பசங்க எல்லாம் படிக்கணும், பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஒரு கே ஜெர்சி வாங்கி ஒரு நாள் ஒரு நாள் பொழுது போறதுக்கே ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் இல்லைன்னா ஐநூறு ரூபாய், குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் அது ஒரு நாள். உள்ள இருக்கிற எம்ப்ளாயிங்களெல்லாம் தயவு செய்து வெளியே வந்து இந்த போராட்டம் பண்ற பசங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். எம்ப்ளாயிங்க உள்ள இருக்கிறாங்க, இன்னும் சுகாதாரம் இல்ல, சுத்தம் இல்ல, பெம்மல்ல கேன்டீன்ல சாப்பாடு இல்ல. ஆனாலும் அவங்க அதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் பொறுத்துக்குன்னு அது உள்ள வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வெளியே வந்து பசங்களுக்கு எல்லாரும் ஆறுதல் கொடுக்கணும், எல்லாரும் ஆதரவு இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க கேக்குறோம். பெமல் எம்ப்ளாயிக்கு வந்து எட்டு கிராம் கோல்டு கொடுத்தான். ஆனா இவங்களுக்கு ஒரு நாலு கிராம் கோல்டு, அட்லீஸ்ட் ரெண்டு கிராம் கோல்டு கூட கொடுக்கல கஷ்டப்படுற பசங்களுக்கு. அவங்க செய்யற வேலையை விட நாலு மடங்கு என் புள்ளிங்க செய்யறாங்க. நாங்களெல்லாம் தங்க வயல் மக்களுங்க, எங்க புருஷனுங்க, எங்க மாமனாரு, எங்க மாமியார், இது எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க முப்பாட்டன் எல்லாரும் பிஜிஎம்எல்ல ஒர்க் பண்ணி பிஜிஎம்எல்ல இருந்தவங்க. இன்னைக்கு பிஜிஎம்எல்ல மூடிட்டு பிஜிஎம்எல் தங்க சுரங்கம். நம்ம நடக்கிற வழியெல்லாம் வெறும் தங்கம் தான். மண்ணை தோண்டி எடுத்தாக்கா மண்ணை போட்டுச்சு நோண்டி எடுத்தா வெறும் தங்கத்தான் வரும். அப்பேற்பட்ட தொழிலாளர்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டு, ஒரு கிராம் கோல்டு கொடுக்கல. நாங்க கஷ்டப்படுற எங்களுடைய பிள்ளைங்களுக்கு. ஆனா உக்காந்து லேப்டாப் தட்டுறான் பாரு, அவனுக்கு கொடுக்குறான் நாலு கிராம் எட்டு கிராம் கோல்டு கொடுக்குறான். எப்ப பாரு தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்கள் தினம் மே தினம் ஒண்ணு தொழிலாளர்கள் தினம். அந்த தொழிலாளர் தினம் எங்களுடைய தொழிலாளர்கள் எல்லாம் வெளியேற்கிறாங்க. எங்க பசங்களெல்லாம் அவங்க மைசூர்ல போயிட்டு எல்லாரும் மே தினத்தை கொண்டாடிட்டு வரானுங்க.
மைசூர்ல
அவங்க பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாம் மாடி வீட்டுல வாழணும். என் புள்ளைங்க எல்லாம் கண்ணடி இது பிஜிஎம்எல் காங்கிரீட் வீடு கூட இப்ப எங்களுக்கு சொந்தம் கிடையாது.
காங்கிரீட் வீட்ல இருந்தது சொந்தம் கிடையாது.
காங்கிரீட் வீடு கூட எங்களுக்கு சொந்தம் கிடையாது. பெம்எல் பிஜிஎம்எல் இஸ்து மூடிட்டான், மேனேஜ்மெண்ட் மூடிட்டான். நாங்க எல்லாரும் எந்த ஒரு வருமானமும் இல்லாம எந்த வருமானமும் இல்லாம எந்த சம்பளமும் இல்லாம எங்களுடைய ஜெனரேஷனே ஃபுல்லா அழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிற என்னுடைய பசங்கனாலும் அவங்களுடைய ஃபியூச்சர் அவங்களுடைய காலகட்டனாலும் இவங்களுடைய மேனேஜ்மெண்ட் எங்களை வாழ வைக்கணும் என் புள்ளைங்களை அன்னைக்கு நாங்க ரொம்ப பணிவா தயவா எல்லா போராட்டத்திலையும் ரொம்ப பணிவா கேட்டு இருக்கிறோம். இதுக்கும் செவி சாய்க்கல. இரு இன்னைக்கு இன்னையோட
இதே மாதிரி நடந்திருந்தா லேடிஸ் எல்லாமே நிக்குவோம் சொல்லு.
இருபத்தி மூணு நாள்
போராட்டம் சந்திக்கிறது கூட ரெடி நாங்க.
எல்லாரும் இருபத்தி மூணு நாள் ஆயும் இன்னும் எங்களுடைய
ஒரு ஒருத்தருக்கு எவ்வளவு வேதனைப்படுறாங்க, அதெல்லாம் டெய்லி பார்த்துட்டு இருக்கோமா?
நாங்க தீர்ப்பு வரலன்னா லேடிஸ்ங்களே வந்து எல்லாருமே வந்து இதை நிக்குவோம். நாங்களே போராட்டத்தை நடத்துவோம்.
எங்களை இருபத் இருபத்தி மூணு நாள் ஆய் கூட எங்களுக்குடைய மேனேஜ்மெண்ட் எங்களுடைய எந்த பதிலும் தரல. எங்களுடைய பசங்க இந்த பனிலையும் வெயில்லையும் குளிர்லயும் மழையிலையும் உட்காந்துக்கிறது உனக்கு மேனேஜ்மெண்ட் உனக்கு கருணை இல்லையா? உனக்கு இதயம் இல்லையா? உன்னுடைய புள்ளைங்க இந்த மாதிரி ஒரு வேலையில இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரி எதையும் கண்டுக்காம நீ உட்கார்ந்து நீ ஹாயா ஏசி ரூம்ல உட்காந்து நீ பாத்துன்னு இருப்பியா டிவில? எங்களை எல்லாம் டிவில பாக்குற உங்களுடைய மாடியை விட்டுட்டு வந்து படி இறங்கி வந்து எங்களுடைய கோரிக்கைங்களை எதிர்க்க நின்னு பார், எங்களுடைய வேதனைகளை பார், எங்களுடைய கஷ்டத்தை பார். நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன் தான். கடவுள் படைச்சிருக்கான் எல்லாரையும் மனுஷரா தான். உன்ன ஒரு இடத்த உனக்கு ஒரு நாலு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு படைக்கல. உனக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு தான். நீ என்ன வேலை செய்யறியோ அதே தான் நானும் செய்யறேன். என் புள்ளைங்க உன்னை விட ஜாஸ்தி என் புள்ளைங்க வேலை செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு குடுக்குறீங்க ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். ஆனா என் புள்ளைங்களுக்கு குடுக்குறீங்க பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் சம்பளம்.
லேடிஸ்க்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு ஜென்ஸுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்துமா?
சம்பளம் கார்மெண்ட்ஸ் போறவங்களுக்கே பதினஞ்சாயிரம் சம்பளம்.
இந்த மேனேஜ்மெண்ட் வந்து எங்களுக்கு முடிவு கொடுக்குற வரைக்கும் இந்த போராட்டம் எவ்வளவு நாள் தொடர்ந்து நடக்குமோ அவ்வளவு நாள் அவ்வளவு நாள் வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். அது வரைக்கும் நாங்க ஆறுதல் கொடுத்தே கொடுக்குவோம்.
டெய்லி வந்து அவங்களுக்கு நல்லா பதில கொடுக்க சொல்லுமா.
எங்க நாங்க கொடுக்கவே கொடுக்குவோம் ஆறுதல். இதை விட பயங்கரமான போராட்டத்துல இறங்குறதா இருந்தா கூட நாங்க இறங்குவோம் என் பிள்ளைங்களுக்காக. ஏன்னா எங்களுடைய பிள்ளைங்க தலைமுறை வாழணும். பிஜிஎம்எல் பிள்ளைங்க அழிஞ்ச மாதிரி இந்த பிஇஎம்எல் பிள்ளைங்க அழியக்கூடாது. பிஜிஎம்எல் பிள்ளைங்க இன்னைக்கு நாங்க யாருமே வசதி இல்லாத எங்களுடைய இன்னும் பிஜிஎம்எல் இன்னும் சர்வீஸ் பணம் வருது வருதுன்னு இன்னும் கேஸ் நடந்துட்டாங்குது. இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. அதே மாதிரி தான் இது பெம்மலும் ஆயிடுச்சு. பெம்மல் அந்த மாதிரி ஆவறதுக்கு ஆகக்கூடாதுன்னுட்டு நாங்க உங்களை ரொம்ப மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப தயவாவும் கேக்குறோம், பணிவாவும் கேக்குறோம். எங்க எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுங்க. என் பிள்ளைங்களுக்கு மறுவாழ்வை கொடுங்க, மறுவாழ்வை கொடுங்க, மறுவாழ்வை கொடுங்க.